GEM TV ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். வைகாசி விசாக சிறப்பு இறைப்பயணம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். விசாகம் நட்சத்திரம்னு சொன்னாலே முருகனுடைய ஞாபகம்தான் வரும். முருகனுக்கும் விசாக நட்சத்திரக்கும் என்ன ஒற்றுமை? முருகன்னு சொன்னாலே வீரம், அழகு, ஞானம் இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த விசாகம் நட்சத்திரம்னு பார்க்கும் பொழுது ஞானத்துக்கு உகந்த குருவின் நட்சத்திரமாகவும் வீரம் நிறைந்த செவ்வாயின் ராசியாகவும் சேர்ந்து வர்றதுனால முருகனின் ஜென்ம நட்சத்திரமாக விசாகம் நட்சத்திரம் வருது. தெய்வ திரு அவதாரங்கள் எல்லாமே ஒளி பொருந்திய நாளில் தான் நிகழும். அப்படி இந்த விசாகம் நட்சத்திரம் வைகாசி மாசத்துல தான் பௌர்ணமிக்கு மிக நெருக்கத்தில் வரக்கூடிய ஒளி பொருந்திய நாளாக வரும். அதனால வைகாசி விசாகம்னு வந்தாலே murugan ஆலயங்களில் கொண்டாட்டம் நிறைந்ததாக முருகனின் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இருக்கும். இன்றைய இறைப்பயணம் நிகழ்ச்சியில திருவள்ளூர் மாவட்டம் Andarkuppam கிராமத்தில் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமியின் இறை தரிசனத்தை தான் இன்றைய தினம் காண போகிறோம். பயணத்தை தொடரலாம் வாங்க.
சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் சன்னதி வருவாய் நெஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் சன்னதி வருவாய் நெஞ்சே. நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் சன்னதி வருவாய் நெஞ்சே. நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. கந்தனின் கடைக்கண் உந்தனின் பக்கம் ஆ கந்தனின் கடைக்கண் உந்தனின் பக்கம் கவலைகள் உனக்கே நெஞ்சே. கந்தனின் கடைக்கண் உந்தனின் பக்கம் கவலைகள் உனக்கே நெஞ்சே.
நெஞ்சே வருவது வரட்டும் அஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் தன்னருள் பொழிவான் நெஞ்சே. நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. சந்ததம் சந்ததம் குகனை சிந்தையில் வைத்தால் சஞ்சலம் வருமோ நெஞ்சே.
வைகாசி விசாகம் முருகனின் பிறந்த தினம்னு சொல்லியாச்சு. Andarkuppam முருகனுக்கு என்ன சிறப்புன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதிகார தோரணையில் இருக்கக்கூடிய அதிகார murugan பிரம்மனிடத்திலேயே பிரணவத்தின் பொருளை கேட்டாராம். அதனால அதிகார தோரணையில இரண்டு துடைகளின் மீதும் கைகளை வைத்துக்கொண்டு நின்று கொண்டிருக்கக்கூடிய murugan. இந்த ஆலயத்தில் மட்டும்தான் முருகனை பால முருகனாகவும் இளமை முருகனாகவும் முதுமை கோலத்திலையும் உங்களால் தரிசனம் செய்ய முடியும். நிறைய குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த முருகர் தான் இந்த Andarkuppam பாலசுப்ரமணிய சுவாமி.
சந்ததம் குகனை சிந்தையில் வைத்தால் சஞ்சலம் வருமோ நெஞ்சே. நெஞ்சே சத்தியம் மறவேல் அஞ்சே. தந்தையும் மகன் பால் தத்துவம் கற்றான் என்றதும் எல்லாம் அவனே. தந்தையும் மகன் பால் தத்துவம் கற்றான் என்றதும் எல்லாம் அவனே. நெஞ்சே என்றென்றும் எங்கும் அவனே. சண்முகநாதன் அன்பெனும் கனியை தனித்து.
ஜெம் டிவி ஆன்மீக நண்பர்களுக்கு எனது பணிவான வணக்கம். என் பேர் கோட்டீஸ்வரன். நான் பொன்னேரியில் இருக்கேன். தச்சூர் கூட்டுரோடு அடுத்த வேலம்மாள் ஸ்கூல் போகிற வழியில் ஆண்டார்குப்பத்தில் பாலசுப்ரமணிய சாமி திருக்கோயில் இருக்குது. இந்த கோவில் பற்றி நான் ஏன் சொல்கிறேன்னா, லாஸ்ட் டைம் அந்த கொரோனா வந்த ஃபஸ்ட்டு பீரியடில் நான் ரொம்ப மாட்டிக்கிட்டேன். அப்போ வந்த புதுசு, கொரோனா வந்த புதுசு, எல்லாருமே பயப்படுவாங்க. நான் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போனேன். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து என்னை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்க்க ஆரம்பித்தாங்க, என்னை மறுகழிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ செலவு பண்ணேன். லாஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் அங்கே போய் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சீக்கிரமாக ஸ்டான்லி போயிடுங்க, உங்களுக்கு பல்ஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் அங்கே போனால் தான் முடியும், ஆம்புலன்ஸ் வர லேட் ஆகுது, அதுக்கடியில் உங்களுக்கு ப்ரைவேட் ஏதாவது வெஹிக்கிள் இருந்தாவோ உங்களுக்கு ஏதாவது போக முடியும்னா எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி, நான் என்ன பார்த்தேன், சரி போகிறதுக்கு அதுவும் போக முயற்சி பண்ணோம். போய் முயற்சி பண்ணியும் சரி செட் ஆகலை, அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். இருந்தாலும் நான் என்ன பண்ணேன்னா, சரி எனக்கு வேறு வழி தெரியல, எங்கே போனாலும் அதான் லாஸ்ட்டு ஸ்டேஜ் இது உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, பல்ஸ் ரேட்டு ரொம்ப குறைஞ்சதுனால இவரை பார்க்க முடியாதுன்னு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சுக்கினாங்க. எனக்குள்ளே பயம் வந்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொன்னேன், என்னை எங்கேயும் கூப்பிட்டு போகாதீங்க, நேராக Andarkuppam கூப்பிட்டு போங்க, அங்கே முருகர் கோயிலாண்ட என்னை கூப்பிட்டு போயிட்டு விடுங்க, அவர் பார்த்துக்கிட்டோம் எதுவாக இருந்தாலும், அவர் விட்ட வழி. ஏன்னா எனக்கு தெரியும் இவர் அதிகார கோலத்தில் நிற்கிறாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் என்னை கூப்பிட்டு போங்க அங்கே அப்படின்னு நான் சொன்னேன். வீட்டில் இருந்து என்னப்பான்னாங்க, இல்லை ஒன்றுமே ஆகாது, நீங்கள் அங்கே என்னை கூப்பிட்டு போய் விடுங்க, முதல்ல அங்கே கூட்டின்னு போங்க அப்படின்னு. நானாக தான் ரொம்ப வாலண்டியராக வற்புறுத்தி இங்கே கூட்டின்னு வர சொன்னேன். அப்போ வந்து லாக்டவுனில் எல்லாமே கேட்லாம் மூடிட்டு இருந்தது, கோவில்லாம் அலௌடு கிடையாது, வெளியே உட்கார்ந்து வச்சுருந்தாங்க. உட்கார்ந்துட்டு உள்ளே ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்பினேன், இது மாதிரி உடம்பு ரொம்ப முடியல, கோவிட் ரொம்ப ஏஞ்சி மூச்சை விட முடியல, என்னால் நடக்க முடியல, சாமிக்கிட்ட சொல்லி உள்ளே பாதத்தில் கொஞ்சோண்டு பிரசாதமாக எடுத்துன்னு வந்து விபூதி எடுத்துன்னு வந்து கொடுங்க, ஒரு எலுமிச்சை பழம் வச்சு எடுத்துன்னு வந்து கொடுங்க நான் தான் சொல்லி அனுப்பினேன். உள்ளே அப்புறம் செக்யூரிட்டி கிட்ட சொல்லி ஐயர்கிட்ட சொல்லி கொண்டு வந்தாங்க. அது டம்ளரில் போட்டு குடிச்சிட்டு அங்கேயே விழுந்தேன். படாசரமாக காலில் விழுந்து, முருகா எனக்கு மூச்சு குத்த பெருமானே, நீ தான் என்னை காப்பாற்றணும், உன்னை தவிர வேறு யாராலையும் என்னை காப்பாற்ற முடியாது, எல்லாருக்கும் மேலே நீ தான். கடைசி டைமில் வந்து டாக்டர் கூட சொல்லுவாங்க, எல்லாம் முயற்சி பண்ணுங்க, இனிமேல் அந்த ஆண்டவங்கிட்ட தான் இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் போது நான் ஏன் அவங்கக்கிட்ட போனோம்? நீ வந்து வைத்தீஸ்வர பெருமான், சுப்பிரமணிய பெருமான், அதிகார பெருமான், அதிகார கோலத்தில் இருக்கிற, அதனால் உன்னால் முடியுமா? உன்னால் முடியாது எதுவுமே இல்லை, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியாருக்கு மிஞ்சின கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையானாலும் நீ இருக்கிறது உண்மையானா அப்படின்னு நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பொடாசரமாக வந்து இங்கே விழுந்தேன். விழுந்து ஒரு அரை மணி நேரம் தான் இருந்தேன். அரை மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய பல்ஸ் ரேட் அதுவே சரியாச்சு, எனக்கு மூச்சு திணறல் நின்றுச்சு, என் உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக கை கால்லாம் சரியாச்சு, ஏந்து நடக்க ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. ஆக்சுவலாக இன்றைக்கி கூட என்னுடைய பிறந்த நாளுக்காக சரி இன்றைக்கி நான் கோவிலுக்கு வந்தேன். வந்து இன்றைக்கி அந்த நன்றி கடனை தெரிவிக்கிறதுக்காக என்னுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு வந்தேன். ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து அவருடைய பாதத்தில் வச்சு சமர்ப்பித்து, அப்பா எனக்கு திருப்ப நீ தான் மறுவாழ்வு கொடுத்த, எனக்கு மூச்சு குத்த பெருமானே உனக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் கோவிலுக்கே வந்தேன். வந்ததுனால இந்த வாய்ப்பும் எனக்கு கிடைச்சது. ஏன்னா நான் வந்து அனுபவிச்சதை, நான் கஷ்டத்துலேருந்து வெளியே வந்ததை ஒவ்வொருத்தரும் உணர்ந்து நீங்களும் வந்தீங்கன்னா உங்களால் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, முடியாத கஷ்டம், டாக்டரால் கைவிடப்பட்ட கஷ்டம், இல்லை கடன் தொல்லை, நோய்வாய்ப்பட்டு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எம்பெருமான் murugan சரியான தீர்வுன்னு நான் உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா இது எனக்கு நடந்ததுனால உங்களுக்கு நான் அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். நீங்கள் வேண்டி இங்கே வாங்க, அவரை பாருங்கள். ஆனால் இன்னொரு விஷயம் இங்கே என்ன இருக்குன்னாக்கா, நம்ம பாலசுப்ரமணியர் வந்து காலையில் பாலனாகவும் மதியத்தில் வாலிபனாகவும் சாயந்தரத்தில் வயோதிகனாகவும் காட்சி தராருன்னு சொல்கிறாங்க. அது தொடர்ந்து ஒரு 6 வாரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கண்ணுக்கு தெரியும், ஆட்டோமேட்டிக்காக மாறும், நேச்சுரல் இது. அதனால தான் எனக்கு தெரிஞ்சதுனால தான் எனக்கு டாக்டர் வேணாம், எனக்கு இவர் தான் வேணும், என்னை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். நான் ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சது நான் இல்லை, அவர். இப்பயும் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன வேண்டுதல் என்ன குறை எதுவாக இருந்தாலும் நிவர்த்தனை ஆகிற ஒரே ஸ்தலம் பாலசுப்ரமணியர் Andarkuppam. நீங்கள் வாங்க, அப்படியும் மீறி நடக்கலாம், நான் அதுக்கு நான் உத்தரவு, என்னை கேளுங்க, திருப்பி நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இது உண்மை உண்மை. ஆன்மீக நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தனித்து சுவைப்பாய் நெஞ்சே, நெஞ்சே தாகத்தை தணிப்பாய் நெஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் தன்னருள் பொழிவான் நெஞ்சே, நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே. சந்தனம் மணக்கும் செந்தமிழ் குமரன் தன்னருள் பொழிவான் நெஞ்சே, நெஞ்சே தரணியில் எதற்கும் அஞ்சே.
இந்த ஆலயத்தின் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய சரைக்கொன்றை மரத்தின் அடியில தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதல்களை இந்த மரத்தடியில சமர்ப்பணம் செய்கிறாங்க. வைகாசி விசாக நாள் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நாள். இந்த நாள்ல தான் தானு அபர்ணா விசாக அவதாரம், என்ன வித்தியாசமான பேரா இருக்கேன்னு பாக்குறீங்களா? சோமாஸ்கந்த திரு அவதாரம் அப்படிங்கிறது முதல் முதல்ல பூமியில சிவபெருமான் ஓங்கி உயர்ந்த மரமாகவும் பார்வதி தேவி அதில் படர்ந்த கொடியாகவும் அந்த மரத்தின் அடியில மரக்கன்றாக முருகரும் திரு அவதாரம் எடுத்தது அப்படிங்கிறது இந்த சோமாஸ்கந்த தத்துவ புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சிவனின் திருமேனியான இந்த சோமாஸ்கந்தரை வழிபடுறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான கதை ஒன்று இருக்கு. மகாவிஷ்ணுக்கு ஒரு முறை மைந்தன் வேணும் அப்படிங்கிற ஆசை ஏற்படவே சிவபெருமானை போய் வேண்டி வணங்கினாராம். அந்த நேரத்துல பக்கத்துல அமர்ந்திருந்த பார்வதி தேவியை அவர் மறந்து விடுகிறார். சிவனை வணங்கின பலன்னால அவருக்கு மைந்தன் பிறப்பார் அப்படிங்கிற வரம் கிடைத்தது. ஆனா சக்தியை அங்க மறந்து விட்ட காரணத்தினால அந்த மைந்தன் பிறந்த பிறகு சிவனின் கோபத்தால் எரிக்கப்படுவாருங்கிற சாபமும் சேர்ந்து வந்தது. இதை தெரிந்து கொண்ட மகாவிஷ்ணு அவருடைய தவறை உணர்ந்து அடுத்த முறை என்ன பண்ணாரா, சிவனோடு பார்வதியும் அழைத்து உடன் முருகரையும் அழைத்து சோமாஸ்கந்தராக அமர வைத்து மீண்டும் அவர் வந்து வேண்டிக் கொண்டாராம். அப்போது சாபம் கிடைக்கப்பட்டது அப்படியே வரமாக மாறினது. அழிந்த மகன் மீண்டும் சிவனின் அருளால் உயிர் பெறுவான் அப்படின்னு. இதன் பிறகுதான் விஷ்ணுவின் மகனாக மன்மதன் பிறக்கிறார்.
சிவனின் கோபத்தினால் நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்டாலும் மீண்டும் கிருஷ்ணருக்கு மகனாக பிறந்து உயிர் பெறுகிறார் அப்படிங்கிறது புராணங்கள்ல சொல்லப்படுற அழகான கதை. இதனால இந்த சோமாஸ்கந்தரை வழிபடும் பொழுது சத்புத்திரர்கள், நமக்கு வேண்டிய அழகான குழந்தைகள் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமைகள்லாம் கிடைக்கும். அழகான இந்த வைகாசி விசாக நாள்ல முருகனுடைய சிறப்பான இன்னொரு ஸ்லோகத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். விசாகம் சர்வபூதானாம் சுவாமினம் கிருதிகாசுதம் சதாபாலம் ஜடாதரம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இந்த ஸ்லோகம் முருகனை அழகாக நமக்கு விளக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவனே, அனைத்து உயிர்களுக்கும் சுவாமியாக இருக்கக்கூடியவனே, கார்த்திகை பெண்களுக்கு மகனாக வளர்க்கப்பட்டவனே, என்றென்றும் இளமையாக இருக்கக்கூடியவனே, என்றும் ஜடாமகுடத்தை அணியக்கூடிய ஸ்கந்தனே, சிவமைந்தனே, உன்னை நான் வணங்குகிறேன். இதுதான் இந்த ஸ்லோகத்துடைய அழகான அர்த்தம். முருகனை நமக்கு யார் என்று புரிய வைக்கக்கூடிய ஒரு அழகான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை இந்த வைகாசி விசாக நாள்ல நாமும் சொல்லி முருகனின் அருளை பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் இருக்குது, மயில் இருக்குது, வேல் murugan துணை இருக்குது, பாரெல்லாம் கொண்டாடும் பழனி மலையிலே. வேல் இருக்குது, மயில் இருக்குது, வேல் murugan துணை இருக்குது, பாரெல்லாம் கொண்டாடும் பழனி மலையிலே. பால் மணக்குது, தேன் மணக்குது, பால் வடியும் பழம் மணக்குது, பாவங்கள் பறந்தோடு குமரன் அருகிலே. முருகா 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 முருகா. ஆறு படை வீடு கொண்ட அழகு மாமணி, ஆறுமுக சாமியவன் பாதமே கதி. ஆறு படை வீடு கொண்ட அழகு மாமணி, ஆறுமுக சாமியவன் பாதமே கதி. இரவு பகல் திறந்திருக்கும் இறைவன் சன்னதி, இரவு பகல் திறந்திருக்கும் இறைவன் சன்னதி. கந்தவேலன் பேரை சொல்ல வாழ்வில் நிம்மதி, கந்தவேலன் பேரை சொல்ல வாழ்வில் நிம்மதி. ஊர்வலமாய்.
இந்த Andarkuppam முருகனுக்கு அதிகார murugan அப்படிங்கிற பேர் இருக்கு. அதிகாரம்ங்கிறது எப்போ வரும்? யாரிடத்துல ஞானம் நிறைந்திருக்கோ, யாரை கேள்வி கேட்கிறோமோ அந்த இடத்துல தான் அதிகாரம் பிறக்கும். இந்த ஆலயத்தின் தல வரலாறை தெரிந்து கொள்ளும் போது ஏன் முருகனுக்கு அதிகார murugan பேர் வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பிரம்மதேவன் சிவபெருமானை சந்திக்க கைலாயம் வரார்.
உள்ளே நுழையும் பொழுது பாலகனாக murugan விளையாடி கொண்டிருக்கார். சிறுவன் தானே அப்படின்னு அவரை கண்டு கொள்ளாம சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் சத்தியலோகத்துக்கு திரும்புகிறார் பிரம்மதேவன். அங்கே வரும் வழியில மீண்டும் murugan பாலகனாக விளையாடி கொண்டிருக்கிறார். சிறுவன் தானேன்ற அலட்சியத்துல அவரை கண்டு கொள்ளாமல் செல்லலாம்னு பிரம்மன் முற்படும் பொழுது murugan தடுத்து நிறுத்தி நீங்கள் யார் அப்படின்னு கேள்வியை எழுப்புகிறார். அந்த இடத்துல பிரம்மதேவன் ஆணவத்தில் ஒரு பதிலை தருகிறார். நான் தான் படைக்கும் தொழிலையே செய்கின்ற பிரம்மதேவன் அப்படிங்கிற ஒரு பதிலை தர, எப்படி நீங்கள் படைக்கும் தொழிலை செய்கிறீர்கள்னு மீண்டும் ஒரு கேள்வியை எழுப்புகிறார் murugan. அப்போ அதற்கு பதிலளிக்கும் விதத்துல ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை ஒலிக்க ஆரம்பிக்கிறார். உடனே murugan நிறுத்தி இந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை சொல்லுங்க அப்படின்னு பிரம்மதேவனை கேட்கும் பொழுது அதற்கு சரியான விளக்கத்தை பிரம்மதேவனுக்கு கொடுக்க முடியல. பிரணவத்திற்கே பொருள் தெரியாத நீங்கள் படைக்கும் தொழிலை எப்படி செய்ய முடியும்னு அவருடைய ஆணவத்திற்கு பிரம்மனின் தலை மீது ஒரு கொட்டு வைத்து பிரம்மனை சிறைப்பிடிக்கிறார் murugan. இந்த அழகான ஒரு நிகழ்வை பறைசாற்றும் விதமாக இந்த ஆலயம் அமைந்திருக்கு. மூலவர் சன்னதியில் அதிகார தோரணையில் இருபுறமும் யானைகள் நிற்க, துடையின் மீது கைகளை வைத்து முருகப்பெருமான் நிற்க, எதிரே பிரம்மதேவன் சிறையில் அமர்ந்தார் போல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மூலவர் சன்னதி. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில பால பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் மூன்றும் தேவை. முருகப்பெருமான் பாலகனாக இருந்து பிரணவத்தின் பொருளை சொல்லி ஞானத்தை பறைசாற்றினார். இளைஞனாக இருந்து தேவர்களின் சேனாதிபதியாக இருந்து வீரத்தை பறைசாற்றினார். இளைஞனாக murugan முதுமை கோலம் பூண்டு வள்ளியிடத்தில் திருவிளையாடல் புரிந்து காதலை பறைசாற்றினார். இப்படி மனிதனுக்கு தேவையான ஞானம், வீரம், காதல் அனைத்தும் அழகாக எடுத்துரைக்கிறார் போல் இந்த Andarkuppam murugan விளங்குகிறது. ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் இருக்குது மயில் இருக்குது வேல் murugan துணை இருக்குது பாரெல்லாம் கொண்டாடும் பழனி மலையிலே. வேல் இருக்குது மயில் இருக்குது வேல் murugan துணை இருக்குது பாரெல்லாம் கொண்டாடும் பழனி மலையிலே. பால் மணக்குது தேன் மணக்குது பால் வடியும் பழம் மணக்குது பாவங்கள் பறந்தோடும் குமரன் அருகிலே. முருகா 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 முருகா.
ஆறு படை வீடு கொண்ட அழகு மாமணி, ஆறுமுக சாமியவன் பாதமே கதி. ஆறு படை வீடு கொண்ட அழகு மாமணி, ஆறுமுக சாமியவன் பாதமே கதி. இரவு பகல் திறந்திருக்கும் இறைவன் சன்னதி, இரவு பகல் திறந்திருக்கும் இறைவன் சன்னதி. கந்தவேலன் பேரை சொல்ல வாழ்வில் நிம்மதி, கந்தவேலன் பேரை சொல்ல வாழ்வில் நிம்மதி. ஊர்வலமாய் போகுது பார் murugan காவடி, ஊர்வலமாய் போகுது பார் murugan காவடி. நம் உள்ளத்திலே தெரியுது பார் குமரன் சேவடி. ஆடி வெள்ளி கிருத்திகையில் கவசம் நீ படி, ஆடி வெள்ளி கிருத்திகையில் கவசம் நீ படி. அந்த ஆறுமுகன் பேரை சொல்ல மாறும் உன் விதி, அந்த ஆறுமுகன் பேரை சொல்ல மாறும் உன் விதி. முருகா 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 முருகா. ஆதிசக்தி நாயகியின் அரிய பாலகன், ஆனைமுகன் கணபதிக்கு இளைய சோதரன். ஆதிசக்தி நாயகியின் அரிய பாலகன், ஆனைமுகன் கணபதிக்கு இளைய சோதரன். ஞான பழம் வேண்டி நின்ற பழனியாண்டவன், ஞான பழம் வேண்டி நின்ற பழனியாண்டவன். தன்னை நாடி வரும் அடியவர்க்கு அருளும் நாயகன், தன்னை நாடி வரும் அடியவர்க்கு அருளும் நாயகன். பொய்கையிலே பூத்து வரும் புதிய தாமரை, பொய்கையிலே பூத்து வரும் புதிய தாமரை. நாமே மறந்து பாடி வந்தால் அருளும் மாமலை. உலகமெல்லாம் தலை வணங்கும் murugan மாளிகை, உலகமெல்லாம் தலை வணங்கும் murugan மாளிகை. நம் உள்ளமெல்லாம் குளிர வைக்கும் murugan தாமரை, நம் உள்ளமெல்லாம் குளிர வைக்கும் murugan தாமரை. முருகா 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 முருகா. எனவே வேல் இருக்குது, மயில் இருக்குது, வேல் murugan துணை இருக்குது. பாரெல்லாம் கொண்டாடும் பழனி மலையிலே. பால் மணக்குது, தேன் மணக்குது, பால் வடியும் பழம் மணக்குது, பாவங்கள் பறந்தோடும் குமரன் அருகிலே. முருகா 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 முருகா. நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே, நீ வாழும் எல்லை முருகா முருகா. மனமாற நினைந்து வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம். வாயார பாடி மனமாற நினைந்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா, தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம் நீ எல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ எல்லால் தெய்வம் இல்லை. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உள்ளம் உருகுதையா.
படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மனையே சிறை வைத்த murugan அதற்கு பின்னாடி படைக்கும் தொழிலை கையில் எடுக்கிறார். அதனால இந்த Andarkuppam முருகனை வந்து தரிசனம் செய்து நம்ம வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். திருமண பாக்கியம் வேண்டுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, தொழிலில் வளர்ச்சி வேண்டுமா, வேலையில பதவி உயர்வு வேண்டுமா, எது வேண்டினாலும் கிடைக்கும் இந்த ஆலயத்திற்கு வந்தா. பொதுவாக முருகனுக்கு மயில் தான் வாகனமாக இருக்கும். இந்த ஆலயத்துல இன்னொரு சிறப்பாக நீங்க கவனிச்சீங்கன்னா மயிலின் கீழே சிம்மமும் முருகனுக்கு வாகனமாக இருக்கு. சக்தியின் மைந்தனாகவும் இங்கு அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறது இன்னொரு விசேஷமாக இருக்கு. அருமையான இந்த வைகாசி விசாக நன்னாள்ல திருவள்ளூர் மாவட்டம் Andarkuppam கிராமம் அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமியின் ஆலய தரிசனத்தை நீங்க கண்டு ரசிச்சிருப்பீங்க. இந்த இறைப்பயணம் நிகழ்ச்சிக்கு இறுதிக்கு வந்தாச்சு. அருமையான ஒரு ஆன்மீக தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முருகனை வழிபடுறது நிறைய விதங்கள் இருக்கு. இந்த வைகாசி விசாக நன்னாள்ல முருகனின் வேலை வைத்து முருகனை நம்ம வழிபடலாம். அதே மாதிரி முருகனுக்கு உகந்த கருங்காலி கட்டையும் இல்லங்கள்ல வைத்து முருகனுக்கு வழிபடலாம். இந்த வைகாசி விசாக நாள் அப்படிங்கிறது முருகனுக்கு மட்டுமல்ல, யமதர்மனுக்கும் விசேஷமான ஒரு நாள். அதனால முருகனோடு சேர்த்து யமதர்மனையும் இந்த நாள் அன்னைக்கு வழிபடும் பொழுது தீராத நோய்களும் தீரும், ஆயுள் விருத்தி ஏற்படும். அருமையான இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். வைகாசி விசாக நன்னாள்ல வேலவனை வணங்குவோம், வேண்டிய வரங்களை பெறுவோம். மீண்டும் வேறு ஒரு இறைப்பயணம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை பக்தியுடன் விடைபெறுவது மீனாட்சி சுப்பிரமணியன்.
எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா, உள்ளம் உருகுதையா.
உருகுதையா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா.